Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் 17. பின்கட்டு கதவினை திறந்ததுமே மலர்களின் வாசமும் மனதினை இழுக்கும் நறுமணமும் வந்து வீசவே அதனை நோக்கி சென்றாள் ஆதினி. வா, இதுதான் என் அம்மா வச்ச தோட்டம். அப்பப்போ நம்மளோட வேலையும் இங்கே கொஞ்சம் இருக்கும். நம்ம ரூம்ல இருந்து பார்த்தாலே முன்பகுதி தானே தெரியும். அதனால நீ இதை கீழே வந்து பார்த்துருக்கவே மாட்ட. எங்க ஆதினியின் விழிகளோ அங்கிருந்த செடிகளைத்தான் கண்டது. 4 சென்ட் அளவு இருந்த இடத்தில் சுற்றிலும் காம்பவுண்ட், யாரும் உள்ளே வராதவாறு வாசலுக்கு நேராக சுற்றி சுவரை ஒட்டி திண்டு ஒன்று அமைத்து அதில் அழகிய பிள்ளையார் விட்டிருக்கவே அவரின் முன்னே ஊதுபத்தியின் வாசனை. அப்போதுதான் சாமி கும்பிட்டு முடித்திருப்பார்கள் என்பது வாசனையிலே நன்கு தெரிந்தது. ஓரமாக தென்னை, கொய்யா, முருங்கை, எலுமிச்சை, வாழை என்று இன்னொரு ஓரம் காய்கறி வகைகள், தக்காளி, கத்திரிக்காய், மிளகா, பீக்கங்காய், அவரையும் புடலும் படர்ந்து காய்கட்ட சிறிய பந்தல், இன்னும் பெயர் தெரியாத காய்கறிகள், மற்றொரு புறம் முல்லை பந்தல், ஓரமாக செம்பருத்தி, மல்லிகையும் ரோஜா செடிகளும் இருக்கவே வியந்துதான் பார்த்தாள். வெக்கை என்பதே இல்லாது குளுமை நிறைந்த பகுதியாக இருக்க முழு நேரமும் இங்கிருந்தால் கூட மனம் லயித்து பேரமைதி கொள்ளும் என்பதை உணர்ந்தாள். சிறிய பூச்சி வந்தால் கூட கண்டுபிடித்து விடலாம் போன்று அந்த அளவுக்கு சுத்தமாக களை செடிகள், காய்ந்த சருகுகள் இல்லாது காட்சி கொடுத்தது. எப்படி இருக்கு இந்த இடம்? வீட்டு வேலை முடிஞ்சதும் தினமும் இங்கே தான் எங்கள் அம்மா இருப்பாங்க. எங்கள் அக்காவுக்கு நந்தவனம் மாதிரி ஆக்கணும்னு ஆசை, அதனால தான் பிள்ளையார் வச்சோம். அவள் கல்யாணம் முடிஞ்சதும் அம்மா அப்படியே வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நட்டி பூச்செடியை குறைச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆமாம், இந்த செடிக்கெல்லாம் தண்ணி எப்படி வருது? குழாய் கூட இல்லையே. இருக்கே வா என்றவாறு சுவரினை ஒட்டியவாறு இருந்த சிமெண்ட் தரையில் நடந்து பக்கவாட்டில் இருந்த இடத்திற்கு வர அங்கே ஒரு கிணறும் சோப்பு போடுவதற்கு கல்லும் அதன் அருகே ஒரு குழாயும் இருந்தது. வீட்டுக்கிட்ட கிணறு இருக்கு? ஆமாம், சிட்டியில் நீச்சல் குளம் மாதிரி இங்கே இருக்கிற பெரிய வீட்டில் அதிகமாக கிணறு இருக்கும். இந்த கிணத்துல தண்ணி தான் நம்ம வீட்டுக்கு. முன்னாடி இறச்சி எடுப்பாங்க, இப்போல்லாம் மோட்ரு போட்டு தண்ணி எடுத்துக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் எல்லாம் இல்லைம்மா, இங்கே வந்து தான் ட்ரெஸ் வாஷ் பண்ணணும். இவங்க யாருக்கும் தேவைப்படாது. ஆனால் உனக்கு நான் இப்போ ஆர்டர் போட்டேன், இன்னும் 2-3 நாளில் நம்ம ரூமுக்கு வந்துடும் வாஷிங் மிஷின், நீ யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உனக்கு தேவைன்னா என்கிட்ட சொல்லிடு. ம் சரி, இந்த கிணறு ரொம்ப ஆழமா? போ, எட்டிப்பாரு, பயப்படாத, உள்ளக்க உன்னை இழுக்க ஈர்ப்பு விசை ஒன்றும் இல்லை என்றதும் முறைத்தவளோ அதன் அருகே சென்றாள். மெல்ல தன் பாதங்களை நடுக்கத்தோடு வைக்கவே அதனை கவனித்த தனஞ்சயனும் அவளின் பின்னாலே வந்தான். அதன் அருகே வந்து எட்டி பார்க்க பார்வை உள்ளே சென்றதை தவிர தண்ணீரை தான் காண முடியவில்லை. பளபளக்கும் வெளிச்சம் லேசாக வர அடே கப்பா! வியந்து கண்ட நொடி என்னாச்சி என்ற குரலில் சர்வமும் நடுங்க இதய துடிப்பே நின்று போக பட்டென தடுமாறினாள். கிணற்றின் அருகே வந்து ஓசை எழுப்பியதும் எக்கோ அடிக்க சட்டென தடுமாறியவளின் இடையை பற்றி தன்னோடு நோக்கி இழுக்க அவனின் நெஞ்சில் கை வைத்து முகம் சாய்ந்தாள். படபடவென துடிக்கும் துடிப்பினை அந்த அமைதியான தருணத்தில் அவனால் அழகாக கேட்க முடிந்தது. முதல் முறையாக ஒரு மங்கையின் அணைப்பு நெஞ்சில் வந்து விழுந்தவளை கொடியாக தாங்கினான். தேகமே தனாவிற்கு சிலித்து கொண்டு இருக்க அவளின் வாசம் நுகர்ந்து விழி மூடினான். பஞ்சு மெத்தையை கட்டி அணைத்த உணர்வுதான் இருந்தும் தன் உணர்ச்சிகளை தூண்டிவிடவே, எதுக்காக உன் ஹார்ட் பீட் இப்படி துடிக்குது? மயக்க நிலையோடு அவளின் செவி அருகே குனிந்து கேட்டான். பயத்தில் இருந்த ஆதனியும் தன்னை சரிப்படுத்திக் கொண்ட நேரம் அவன் அவ்வாறு கேட்கவே சட்டென விலகி தள்ளி நின்றாள். இந்த முறை தடுமாறாது காலினை அழுத்த ஊன்றினான். சாரி. எதுக்கு? நியாயமா பார்த்தா கீழே விழ போனவளை பிடிச்சதுக்கு thanks தானே சொல்லணும் என்கவே தலையில் லேசாக அடித்து கொண்டவளோ முகத்தை சுருக்கி உதட்டினை கடித்து thanks என்றாள். அவளின் ஒவ்வொரு செய்கையும் மனைவி என்ற உரிமையோடு ரசிக்க ஆரம்பித்தான் தனஞ்சயன். அவனும் ஆண்மகன் தானே, உரிமையான பொருள் என்ற பின் நேசம் கொள்ள ஆரம்பித்தான். நான் ரூமுக்கு போறேன் என்றவளுக்கு ஏனோ அவனின் பார்வையை நேராக தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு நடுக்கம் தன்னுள் பரவவே பதில் கூறாது விலகி வீட்டுக்குள் நுழைந்தாள். தன்னவள் செல்வதைக் கண்டு மனமோ பல நாட்களுக்கு பின் லேசாக சிரிப்போடு மனைவி சென்ற பாதையின் பின் தொடர்ந்தான் தனஞ்சயன். காலை உணவினை உண்டு முடித்து சொக்கலிங்கமும் பரசுராமும் டவுனில் வேலை இருக்கிறது என கூறி கிளம்பிவிட மகனும் பள்ளிக்கு சென்றுவிட அன்னலட்சுமி இன்னும் வெளியே வராத மகளுக்காக சில நொடி காத்திருந்தார். 8:30க்கு வெளியே வந்து உணவருந்தினாலும் கல்லூரி பேருந்தினை பிடித்து விடலாம் என்ற நினைப்பில் அவளோ வரட்டும் என்று அறைக்கு சென்று தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். எப்போதுமே இளவரசி யாரையும் எதிர்பார்க்க மாட்டாள். அன்னை இருக்கிறார் என்று தெரிந்தால் மட்டுமே அவரிடம் வேலை வாங்குவாளே தவிர மற்ற தன் வேலையை தானே செய்து கொள்வாள். டைனிங் டேபிளில் உணவினை வைத்துவிட்டு வேலைக்காரர்களும் சென்றுவிட அறையை சுத்தம் செய்து முடித்து 9 மணி போன்றே அன்னலட்சுமி காலை உணவினை உண்ண வந்தார். உணவினை திறக்க மகளுக்கு வைத்த உணவு அப்படியே இருக்க, என்ன இவ சாப்பிடாம காலேஜ் போயிட்டா, ஏன் தான் இப்படி இருக்காளோ திட்டிக் கொண்டு தான் அமர்ந்து உண்டு முடித்து சமையலறை நோக்கி செல்ல பக்கவாட்டில் இருந்த மகளின் அறை கண்ணில் பட்டது. என்ன இவ வெளியே ரூம்பு மூடாம போயிருக்கா? அதற்கும் திட்டிக்கொண்டே வந்து கதவில் கை வைக்க உட்புறமாக பூட்டி இருப்பது தெரிந்தது. எப்போதும் இளவரசிக்கு ஜன்னல் கதவினை கூட திறந்து வைத்து பழக்கம் இல்லை.
இளவரசி, அடியே இளவரசி! சத்தமோடு கதவினை தட்டி அழைக்க, எதுக்கு இவ காலேஜ் போகாம ரூம்ப மூடிட்டு உள்ள இருக்கா? என்னாச்சு இந்த புள்ளைக்கு? நான் காலேஜ் போயிட்டானு தானே நினச்சிக்கிட்டு இருந்தேன். புலம்பலோடு என்ன ஏதென்று தெரியாது தட்டி கொண்டே இருந்தார். நேரங்கள் தான் சென்றதை தவிர இளவரசியோ வந்து திறக்கவில்லை. தூங்கிக்கிட்டு இருந்தாலும் இந்த நேரம் எழுந்திருச்சிருக்கணும்ல இந்த புள்ள. நினைத்த நொடிதான் உள்ளே ஏதோ கீழே விழும் சத்தம். முழிச்சுக்கிட்டு தான் இருக்கா போல. அப்ப ஏன் கதவை திறக்க மாட்டிக்கா? ஏதாவது ஒரு வார்த்தை என் பேச்ச கேட்காலாம் இந்த பிள்ளை. இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணவோ? எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? பாதகத்தி மவளே புலம்பியவாறே இருந்தார். அப்படி என்னதாண்டி பண்ற உள்ளக்க? கதவை தான் திறந்து தொலையேண்டி கேட்க காலின் கொலுசொலி ஓசை மட்டும் லேசாக கேட்கவே குழம்பினார். அம்மா, ஐயா என்ற அழைப்போடு வாசல் அருகே கார்முகிலன் வந்து நிற்க, யார் இந்த நேரம் எண்ணிக்கொண்டு உள்ள வாங்க என்று குரல் கொடுத்தார். அவனும் உள்ளே வர, என்னப்பா என்ன வேணும் என்க. நான் உங்ககிட்ட வேலை பார்க்குற மேனேஜரோட மகன், மொபைல் ரிப்பேர் பண்ண கொடுத்துருந்தீங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேம்மா என்கவே உள்ளே வித்தியாசமாக அலறும் சத்தமும் முணுங்கல் சத்தமும் வந்தது. ஏற்கனவே பதட்டத்தில் இருந்தவருக்கு இது மேலும் பயத்தை கொடுக்கவே, தம்பி என் பொண்ணு உள்ளக்கு ரொம்ப நேரமாக கதவை திறக்க மாட்டிக்காப்பா, என்னன்னு தெரில, இந்த கதவை மட்டும் கொஞ்சம் உடையேன்ப்பா, பயமாக இருக்கு தவிப்போடு கூற, இதோ வரேம்மா ஒரு நிமிஷம் என கூறி வேகமாய் அறையின் அருகே வந்தவனோ தன் பலம் கொண்டு போராடி திறக்க முயற்சித்தான் முகிலன். ஒரு வழியாக போராடி கதவு உடைப்பட்டு திறக்க நேராக காட்சி கொடுத்தது தூக்கில் தொங்கி விழிகளை சுருக்கிய மகள். அதுவரை துள்ளி கொண்டிருந்த இளவரசி கதவு திறந்த நொடி கால்கள் அப்படியே இருக்க விழிகளோ சொருகி மூட வீடே அதிர கத்தினார் அன்னலட்சுமி. நொடியும் தாமதிக்காது படுக்கையின் மீது ஏறி கார்முகிலன் புடவையை முடிச்சினை சட்டென உருவிய நொடி அவனின் தோள்பட்டையில் வந்து கொடியாக விழுந்தாள். அப்படியே படுக்கையில் படுக்க வைத்து தன் மடியில் தாங்கி, இலா இலா என்ன பாரு இலா என்று தவிப்போடு கன்னம் தட்டவே எந்த ஒரு அசைவும் இல்லை. ஐயோ என்னாச்சு தெரியலையே, பாதகத்தி மக இப்படி பண்ணி புட்டாளே, எழுந்திரடி அடியே, ஐயோ ஐயோ என் மகளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. கண்ணீர் ஊற்றெடுத்து நெஞ்சிலும் தலையிலும் அடித்து கொண்டு அழுதார் அன்னலட்சுமி. ஐயா டிரைவர் யாரும் இல்லையாம்மா? யாருமே இல்லையேப்பா. அப்படியா? அப்போ கார் சாவி எடுத்துட்டு வாங்கம்மா, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் கூறிக்கொண்டே இளவரசியை தன் கைகளில் ஏந்தியவனோ அறையை விட்டு வெளியேற கார் சாவியை எடுத்துக்கொண்டு அன்னலட்சுமியும் பின்னே வந்தார். காரில் கிடத்தி அவளின் அன்னை ஏறியதும் கிளப்பிக்கொண்டு சீரிட்டு செல்ல, ஐயா எங்கம்மா வேகமோடு செலுத்தினான். பக்கத்து டவுன் வரைக்கும் ரெண்டு பேரும் போயிருக்காங்கப்பா.
அவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லுங்க, நாமளும் இப்போ அங்கே தானே போகிறோம் என்றவனின் பார்வையோ நடு மிரர் வழியாக ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்த இளவரசியின் மீதும் சாலையின் மீதும் தான். கண்ணை திறந்து அந்த அம்மாவை பாரேண்டி, எதுக்குடி திடீர்னு இப்படி ஒரு காரியத்தை பண்ண, உனக்கு என்னடி நாங்கள் குறை வச்சோம், கண்ணை தான் திறந்து பாரேண்டி என்று பிதற்றி கொண்டே வந்தார். முன்னே யார் குறுக்கே வந்தாலும் கண்டுகொள்வதில்லை. எதையும் யோசிக்காது காற்றின் வேகத்திற்கு சென்று கொண்டிருந்தான். தனஞ்சயன் அழைக்கும் அழைப்புகள் கூட சட்டைப்பையில் இருந்த இவனுக்கு எட்டவில்லை. நன்றி.